இன்னும் அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எப்போ வாழ போறீங்கன்னு யார் சொல்லுவா? இந்த டைல் அந்த டைலாக்கே எங்களுக்கு போதும் ப்ரோ. ஸ்க்ரீனில் எங்களுக்கு டைலாக் வேணுங்கிற அவசியமே கிடையாது. பெரிய பெரிய ஆக்டர் எவ்வளோ நாளைக்கு தான் ப்ரோ பெரிய ஆக்டர்னா மாசா டைலாக் பேசணும், வீர வசனம் பேசணும், நாலு பேரை ஃபைட் பண்ணி அப்படி தூக்கி அடிக்கணும். அதுக்கு தான் செகண்ட் ஹாப் கொடுத்துட்டாரு. உங்களுக்காண்டி தானே செகண்ட் ஹாப்பில் வந்து ஒரு சில சீன்லாம் உங்களுக்கு. எனக்கு என்னன்னா மாசா ஓவராக டைலாக் பேசிக்கிட்டே ஃபைட் பண்ணாதான் மாசா. தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணி நீங்கள் அந்த படத்தை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாசு மாசுன்னு சொன்னீங்களா, அந்த கார் ஃபைட் சீன் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட மாசு என்ன ப்ரோ வேணும்? அவரோட மாசே கார் தானே, அந்த கார் மாசே காமிச்சிருக்காங்களே, இதை விட வேறு என்ன வேணும் உங்களுக்கு மாசு?
விடாமுயற்சி படம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலி எல்லாருமே வந்துட்டு படம் எங்களுக்கு பிடிக்கல, ரசிகர்களாகவே இருந்தாலும் எங்களுக்கு அந்த படம் பிடிக்கல, ரொம்ப மொக்கையாக இருந்தது, மாசா இல்லை, ரொம்ப கிளாஸாக இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் சீரியஸாகவே எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா நான் ஆல்ரெடி பிரேக் டவுன் பார்த்துட்டேன். ஸோ அதோட கான்செப்ட் தாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். டோட்டலாகவே இது ஒரு இங்கிலீஷ் மூவிக்கான அந்த ஒரு ஜானர் தான். நம்ம ஜானரில் வந்து நீங்கள் கேட்கலாம் மாசு, அதெல்லாம் அந்த மாசெல்லாம் நம்ம ஜானரில் ஓகே. பட் இங்கிலீஷ் மூவியாக அப்படியே எடுக்கணும் அப்படிங்கும்போது அதை மாற்றவே கூடாது, அதோட ரீமேக் தான் இது அப்படிங்கிற மாதிரியே கொண்டுட்டு போகிறதா இருக்கிறதுனால அந்த மாசு அந்த இடத்துல தேவையில்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த டோர் ஓப்பன் பண்ணி அந்த ஸ்க்ரீன் அந்த ஃபேஸ் காட்டினாங்க பார்த்தீங்களா, அதில் இல்லாத மாசு வேறு எதில் இருக்க போகுது? எனக்கு அதுவே மாசாக தான் தெரியுதுங்க. ஏன்னா இங்கிலீஷ் மூவியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓஹோ ஆகோன்னு பஞ்சு டைலாக் பேசி அடித்து உதச்சி ஓவர் சீன் போட்டு அப்படி காட்ட மாட்டாங்க. சின்னதாக ஒரு ஃப்ரேமில் காட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் மாசு. ஸோ எனக்கு அந்த ஃப்ரேம் பிடிச்சிருந்தது. இந்த படத்தில் நிறையா நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே பார்க்கலாம், நிறையா ஃபிலிம் மேக்கிங் பார்க்கலாம், நிறையா சினிமாட்டோகிராஃபி பார்க்கலாம். சினிமாட்டோகிராஃபிலாம் அந்த படத்தில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை ரசிக்கலாம். கதை ஓரியன்டாக ஒரு சில இடங்கள்ல லேக் இருக்க தான் செய்யுது ப்ரோ. ஏன்னா அவங்க வந்து ஃப்ளாஷ்பேக்குன்னு ஒரு ஒன்றரை மணி நேரம் படத்தை வந்து ரெண்டரை மணி நேரமாக மாத்துறேன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்துட்டு அங்கங்கே வச்ச கதைகள் வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல. அது மட்டும் கொஞ்சம் வேற மாதிரி கொடுத்துருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த இந்த கதைக்கு மாசு தேவையில்லை, நார்மலாகவே போகலாம். ஆனால் என்ன அப்படின்னா அப்படி இல்லை, அந்த கதையை மட்டும் எடுத்து நம்ம நாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்கன்னா நீங்கள் கேட்குற மாசு கொடுத்துருக்கலாம். இந்த படம் இவ்வளோதான், இப்படி தான் பண்ண முடியும். இது வந்து ஒரு ஏ கேட்டகரிகளுக்கான படம். நம்ம வந்து A category, B category, C category இந்த மாதிரி வச்சுருப்போம்ல. ஸோ இது வந்து ஏ கேட்டகரிகளுக்கான மூவி. ஸோ அந்த ஒரு ரசனையில் நீங்கள் வந்து இந்த படத்தை மாசாக கொண்டாடி அப்படி ஆகா ஓகன் கத்தி என்ஜாய் பண்ணாமல் தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணி நீங்கள் அந்த படத்தை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாசு மாசுன்னு சொன்னீங்களா, அந்த கார் ஃபைட் சீன் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட மாசு என்ன ப்ரோ வேணும்? அவரோட மாசே கார் தானே, அந்த கார் மாசே காமிச்சிருக்காங்களே, இதை விட வேறு என்ன வேணும் உங்களுக்கு மாசு?
மற்றபடி ஸ்டோரி வைஸ்லாம் ரொம்ப ஸ்லோவாக போகுது. பன்னெண்டு வருஷம் ஃப்ளாஷ்பேக்கு மொத்தமாக.
மூவி அதே தான் ப்ரோ, அதே தான் உங்களுக்கு. ஆக்சுவலி வந்து அந்த படமும் ஸ்லோவான மூவி தான். பட் அதோட கான்செப்ட் ரீதியாகவும் அதை பார்த்த விதமும் இருக்குது பார்த்தீங்களா, அதே தான் அப்படியே கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல் மூவி ஃபாரின் மூவி தான் உங்களுக்கு. இங்கிலீஷ் மூவி தான் அப்படியே டப் பண்ணி எடுத்தால் எப்படி எடுத்திருப்பாங்க. அந்த இதில் வந்து ஜான் பால் தான் ஆக்சுவலி இது பண்ணியிருக்காங்க, அஜித் சாரை வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான். எனக்கு இந்த படம் அப்படியே ஒன்றரை மணி நேரமாக கொடுத்துருந்தா கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்னும் நல்லாவே நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. எல்லாரும் அந்த மாசுங்கிறதெல்லாம் தாண்டி அந்த எக்ஸ்ட்ராவாக ஃப்ளாஷ்பேக்குன்னு சில விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அது கம்மி பண்ணியிருந்தா கதை வேறு மாதிரி இருந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா டோட்டலாக கதையவே மாற்றிட்டு இந்த கருவை மட்டும் வச்சு கதையை மாற்றிருந்தா ம மேபி பிடிச்சிருக்கலாம். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் படம் பார்க்கும்போது தனியாக உட்காந்து ஃபுல் ஃபீல் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீனில் நல்லா ரசித்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் படம்.
மியூசிக்லாம் எப்படி? அனிருத்
மியூசிக் சூப்பராக இருந்தது ப்ரோ. உண்மையாக சொல்லணும்னா
அனிருத் மியூசிக் போட்டனால தான் படமே பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா
பயங்கரமாக இருந்தது. ஏன்னா எனக்கு எனக்கு எப்படின்னா அனிருத் சார்னாலே சவுண்டு தான், அந்த அப்படி ஒரு சவுண்டு இருக்கும். பட்டு நிறையா இடங்கள்ல ஸ்லோவாக கொண்டுட்டு போனார். அந்த ஸ்லோ ஃபீல் பண்ண வச்சதே அனிருத் சார் தான். உண்மையிலே அந்த அளவுக்கு ஃபீல் அவுட்டாக இருந்தது அந்த இடத்துலலாம். நிறைய இடத்துல அந்த கடவுள் அஜித்தே அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணி ஒரு மியூசிக் ஒன்று கொடுத்துருப்பாரு.
மியூசிக்
அவ்வளோ வைபாக இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு சாங்லலாம் அவ்வளோ வைபு வைபு கொடுக்க வேண்டிய இடத்துலலாம் கொடுத்துருக்காங்க. கதை ஓரியன்டாக எனக்கு ரொம்ப நல்லா தான் இருந்த மாதிரி இருந்தது. ஒரு சில இடத்துல எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லேக் இல்லாமல் இருக்காது ப்ரோ. லேக் இருக்க தான் செய்யும். அஜித் சாருக்கு தெரியாத ஒரு விஷயமா, இவ்வளோ படம் நடிச்சிருக்காரு, அவருக்கு தெரியாதா? இந்த படம் வந்து முழுக்க ஃபாரின் மூவிக்குரியது, அதோட ரீமேக் தான், அதோட கதை தாங்கும் போது அதுக்கேற்ற மாதிரி தான் எடுக்க முடியும். பட் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது, உண்மையிலே எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் ஒரு வேளை பிரேக் டவுன் மூவி பார்த்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சேம் ஸ்டோரி தான் உங்களுக்கு.
ரெண்டும் சேம் சேம் ஸ்டோரி தானா? எந்த டிஃப்ரெண்ட் இல்லை.
நிறைய டிஃப்ரெண்ட்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு சில இடத்துல மட்டும் தான் நீங்கள் டிஃப்ரென்சேஷன் பார்க்க முடியும். ஆனால் அவர் கா என்ன எல்லாரும் சொல்லுவாங்க மாசா காட்டல, ரொம்ப ஃபைட் சீன் கொடுக்கல, டைலாக் கொடுக்கலன்னு. எனக்கு என்னென்னா உண்மையிலேயே அதெல்லாம் இல்லாமல் ஒரு படத்தை இந்த அளவுக்கு நடிக்க முடியும் அஜித் சாரால் அப்படின்னு காமிச்சதே இந்த படம் தான் ப்ரோ.
இல்லை, மோஸ்ட்லி பெரிய ஹீரோ யாரும் இந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க.
பெரிய பெரிய ஆக்டர் எவ்வளோ நாளைக்கு தான் ப்ரோ பெரிய ஆக்டர்னா மாசா டைலாக் பேசணும், வீர வசனம் பேசணும், நாலு பேரை ஃபை ஃபைட் பண்ணி அப்படி தூக்கி அடிக்கணும். அதுக்கு தான் செகண்ட் ஹாப் கொடுத்துட்டாரு. உங்களுக்காண்டி தானே செகண்ட் ஹாப்பில் வந்து ஒரு சில சீன்லாம் உங்களுக்கு. எனக்கு என்னென்னா மாசா ஓவராக டைலாக் பேசிக்கிட்டே ஃபைட் பண்ணாதான் மாசா, அப்படி கிடையாதுல்ல ப்ரோ. காருக்குள்ளே அவர் பண்ண அந்த சின்ன ஃபைட்டே போதும் ப்ரோ. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சீனுக்காகவே அஞ்சு ஆறு தடவை பார்க்கலாம். அது டபுள் தடவை ரொட்டேட் ஆகி அப்படி நிற்கும் ப்ரோ. அந்த இதில் எட்டு மாதிரி அப்படி வைப் பண்ணுவார் பார்த்தீங்களா, அதெல்லாம் செம்மையாக இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா நம்ம இவர் அவர் பேர் வந்து ஆர்னவா, அவர் பேர் வந்து ஆரவ். அவர் வந்து அந்த இது கிளச்சை இது ஆக்சிலேட்டர் ஆக்சுவலி வந்துட்டு ஸ்டேரிங்கை வந்து பிடிச்சிட்டு சுற்றிட்டே இருப்பார். கீழே பார்த்தீங்கன்னா அவர் நம்ம அஜித் சார் தான் வந்து ஆக்சிலேட்டரை ரன் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் ஃபைட் பண்ணிட்டு இருக்க டைமில் ஒரு காரை ரன்னிங் பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தவங்க ஒவ்வொரு ஃபேர் பார்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணி ரன்னிங் பண்ண விதம்லாம் சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? இது கதை ஓரியன்டாக இன்னும் கொஞ்சம் பில்ட் பண்ணியிருக்கலாம், அவ்வளோதான். அது மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ண. ஏன்னா எவ்வளோதான் நம்ம ஃபாரின் மூவின்னு இதுன்னு சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் வந்து நிறைய பேருக்கு கிடையாது. இன்னுமே தலை அப்படின்னு சொன்னாலே அந்த மாஸ்லேயே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக கதை ஓரியன்டாக கொஞ்சம் மா மாற்றிருக்கலாம். மற்றபடி படம் உண்மையிலே சூப்பராக தான் இருந்தது.
ரெண்டு வருஷத்துக்கு வெயிட் பண்ண
என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்து தான். ஏன்னா நம் எனக்கு முன்னாடியே தெரியும், நான் பார்த்துருக்கேன். அந்த எனக்கு என்னன்னா ஒரு சினிமா ஃபோட்டோகிராஃபியாக இருந்து ஒருத்தர் படம் பார்க்குறாருன்னா கண்டிப்பாக அந்த படம் ஒர்த்துன்னு தான் சொல்லுவார். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அதோட ஸ்க்ரீன் பிளே காட்டின விதம்லாம் வேற லெவல் ப்ரோ. அந்த லொக்கேஷன்ஸ்லாம், அந்த டாப் ஆங்கிள் காட்டுறதா இருக்கட்டும், அந்த காரோட ஸ்பீடு காட்டுற விதமாக இருக்கட்டும், அதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையிலே படம் நல்லா தான் இருக்குது. இன்னும் இதுக்கு மேலே என்ன மாஸ் கொடுக்கணும்னு எனக்கு சத்தியமாக தெரியல. மாசு மாசு மாசுனா
இல்ல, அவங்க எதிர்பார்க்கறது வந்து மங்காத்தா ஆரம்பம் அந்த மாதிரி ஒரு
ஏன் அந்த ஜானர் மட்டும்தான் பண்ணணும்னு இருக்கா? கிடையாது ப்ரோ. இந்த மாதிரி ஜானரும் அவர் அழகாக தான் இருக்கும். நிறையா நீங்கள் பழைய அஜித் சாரோட அந்த ஸ்மைலிங்லாம் அந்த படத்தில் பார்க்கலாம், அந்த ஒரு சைலன்ஸ்லாம் பார்க்கலாம். அவரோட பாணியே சைலண்ட் தானே. அவரோட நேச்சுரலாக ஒரு மூவியை கொண்டுட்டு வர்றதுங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். படத்தை தாண்டி அவர் நேச்சுரலாகவே சைலண்ட்டு. ஸோ அந்த சைலண்ட்டை இதில் கொண்டுட்டு வந்த விதமாக இருக்கட்டும், செகண்ட் ஹாஃப்லலாம் அவர் ஃபைட் பண்ண விதம்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. கதை ஓரியன்டாக மட்டும்தான் ஒரு சில இடத்துல லேக் இருந்தது, அதை மட்டும் கம்மி பண்ணியிருக்கலாம். மற்றபடி படம் உண்மையிலே நல்லா தான் இருக்குது. எல்லாரும் சொல்கிற மாதிரி ட்ரோல் பண்ணுற மாதிரி அதெல்லாம் கிடையாது.
ரேட்டிங் எவ்வளோ?
நான் ஒரு ட்ரோல் வேற பார்த்தேன் ஆக்சுவலி, இப்போ என் பொண்டாட்டியை காணும், என் பொண்டாட்டியை காணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு, ஏன் உங்கள் பொண்டாட்டி தொலைச்சிட்டீங்கன்னா தேட மாட்டீங்களா? எனக்கு என்னன்னு விட்டு ஜாலியாக இருப்பீங்களா? என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாடா அப்படின்னா அப்படிதான் இருப்பீங்களா? ஏங்க ஒரு கதை ஓரியன்டா அவன் ஒய்ஃப் காணும், அவன் தேடி கண்டுபிடிக்கிறான், இதுதான் கதை. இதே இதே முன்னாடி காலத்துல இருந்து நம்ம இதில் ரசிச்சிருக்கோம். அப்பெல்லாம் ரசிக்க முடிஞ்சிச்சு, இப்போ ரசிக்க முடியலையா? இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. என்ன நிறையா சப்டைட்டில் போட்டதுனால நிறையா புரியாமல் இருந்தது. அந்த ஒரு விஷயம் கம்மி பண்ணியிருக்கலாம், இங்கிலீஷில் கொடுக்காம தமிழில் கொடுத்துருக்கலாமோன்னு தோணுச்சு.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க டென்னுக்கு?
நான் தலை படங்க, நான் தலை ரசிகர், தலை பைத்தியம் தான் சொல்லலாம். ரேட்டிங் வேற கேட்பேன். நான் கண்டிப்பாக ரேட்டிங்லாம் கொடுக்க மாட்டேன். தலைக்கு என்றைக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தான். ஸோ அவர் சைலண்ட்டாக வந்து நடித்தாலும் சரி, மாசாக நடித்தாலும் சரி, டைலாக் பேசி நடித்தாலும் சரி, இல்லை சும்மா வந்து ஸ்க்ரீனில் டோரை ஓப்பன் பண்ணாலே சரி, காரில் நின்னாலே போதும், நாங்கள் என்றைக்குமே மாசுன்னு தான் சொல்லுவோம். எங்களுக்கு அந்த மாசே போதுமே தவிர ஓவர் அவர் டைலாக் பேசி ஆகா ஓகோ நடித்தா மட்டும்தான் நாங்கள் மாசுன்னு சொல்ல மாட்டோம். அவர் நின்னாலே போதும். யார் சொல்லுவா இன்னும் அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, நீங்கள் எப்போ வாழ போறீங்கன்னு யார் சொல்லுவா? இந்த டைல் அந்த டைலாக்கே எங்களுக்கு போதும் ப்ரோ. ஸ்க்ரீனில் எங்களுக்கு டைலாக் வேணுங்கிற அவசியமே கிடையாது.